அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் சந்தை நடைபெறும். ஆடுகள் வரத்து விலை நிலவரம் வந்து இப்ப பதிவுல பார்க்க போறோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற்ற சந்தை. ஏன் அதெல்லாம் வாங்கியிருக்கீங்களா? ஆமான்னு அதே சொல்ல மாட்டேங்குது. செம்பரியில என்ன விலை வருங்க?
இல்லை, முதலாளி
அப்புறம் வீடு எடுக்க சொன்னீங்களா?
முதலாளி.
முதலாளி உள்ள இருக்கிறாரு. சரி ஓகேங்க. ஆரம்பமே அமர்கலமா போகுதுப்பா. அப்படியே உள்ள பார்த்தோம்னா இன்னைக்கு தீபாவளி பக்கம் கட்டி சந்தை கொஞ்சம் கூட்டமா இருக்கு. அப்படியே உள்ள பூந்துருக்கோம். என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்டுருவோம். பதில் எப்படி சொல்றாங்கன்னு பாத்துருவோம். வீடியோ எடுத்துக்கலாங்களா? இது என்ன ரேட்னா வரும் இந்த கடாய்?
சிறுசு வந்து பதினோராயிரம்.
பதினொன்னு. எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க? ஆறு மாசத்துக்கு மேல இருக்கிற குட்டி. அப்படியே இது பதிமூணு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? முப்பது கிலோ பக்கமா வரும். சரி ஓகே. சரிண்ணா. அப்படியே பாத்தீங்கன்னா அடுத்து செம்பரி. செம்பரியிலே பொட்டு குட்டி நிறைய கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு குட்டி. ஆ உங்களுதா வாங்கியிருக்கீங்களா? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? ஆ அறுபதாயிரம் மூணு சேர்ந்தா?
அறுபதாயிரம்.
இது என்ன எட்டயபுரம் பொட்டு குட்டிங்களா? பொட்டு கடாய். எட்டயபுரம் பொட்டு கடாய் பிளஸ் செம்பரி மொத்தமா மூணு சேர்ந்து அறுபதாயிரம் ரூபாய்க்கு வேலை முடிச்சிருக்காங்க. பாக்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. நல்லா கொம்போட அம்சமா இருக்கிறானுங்க. பல்லு எத்தனை பல்லுங்க ஐயா? பல்லு சேர்ந்து போச்சு. இப்ப வளர்ப்பு கொண்டு வரீங்களா அறுப்புக்கா? கொடுத்துட்டீங்களா? சரி சரி. அவங்க விலைக்கு வித்துட்டாங்க. அறுபது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. சரிங்க ஐயா. நல்ல அம்சமா இருக்கு. அப்படியே உள்ள பார்த்தோம்னா உள்ள விற்பனை முடிஞ்சு நிறைய வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆடுகள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் நிறையவே இருக்கு. தலைச்சேரி வீடு எடுத்துக்கலாமா? தலைச்சேரி கடாயா? தலைச்சேரி கடாயி நல்லா கொம்போட ஜம்முன்னு இருக்கான் பாக்குறதுக்கு. என்ன ரேட்னா வருது இது? ம் பதினாலு கொடுத்தாச்சு. ஆஹ் பல்லுங்க?
பல்லு போடல.
இளங்குட்டி தான். பல்லு போடல, இளங்குட்டி தான். பதினாலு ரூபாய்க்கு தான் விலை முடிச்சிருக்காங்க. நல்ல தரமான குட்டி அப்படின்னு சொல்லலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே பாத்தீங்கன்னா தலைச்சேரியிலேயே நிறைய குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. உங்களை காமிக்கல, ஆட்டம் மட்டும்தான்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
வாங்கியிருக்கீங்களா? இல்ல கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
இல்ல இல்ல, ரொம்ப இதாயிடுச்சுங்க.
ஓ அப்படியா, சரி சரி ஓகே.
கேட்டதுக்கு.
சரி சரி. அப்படியே பார்த்தோம்னா தலைச்சேரியில சேர்ற கடாய், மூலக்கடாய். ஆனா இதெல்லாம் என்ன ரேட் வரும்? ஒவ்வொன்றும் பாஞ்சு ரூபா ரேஞ்ச் வருது. எல்லாமே கடா தானா? எத்தனை ஒரு வருஷத்துக்குள்ள இருக்குங்களா? ஒரு வருஷமான கடா குட்டி ஒவ்வொன்றும் பாஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. தலைச்சேரியில சேர்ற குட்டி.
அப்படியே செம்பரி. அந்த செம்பரியெல்லாம் என்ன விலை வருது?
பதினாறு ரூபா வரும்.
ஒவ்வொன்றும் பதினாறு ரூபா ரேஞ்ச் வருது. பல்லு
பல்லு எதுவுமே பல்லு
பல்லு போடாத குட்டி எல்லாமே. சரி சரி. இந்த மாதிரி குட்டி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
பண்ணலாம்.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? சந்தை நிலவரம் எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு முப்பது ஆடு கொண்டு வந்தாங்கன்னா நான் ஒரு இருபது ஆடு பக்கம் கொடுத்துட்டேங்க. இன்னும் ஒரு பத்து ஆடு நிற்கிதுங்க.
பத்தாடு கைவசம் இருக்கு.
ஆமாம்.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் சொல்லுங்க.
Double nine double four double eight six eight nine four.
பேருங்க?
Nandagopal.
சரி, ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சேலம் கருப்புல சேர்ற ரெண்டு கடை, நல்லா பெரிய சைஸ் கடை வாங்கி கட்டிட்டாங்க. அதை பாருங்க, இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இருக்கு. எத்தனைக்கு வாங்கினாங்கன்னு தெரியல. அப்படி பாத்துட்டு இந்த மாதிரி நல்ல தரமான ஃபுல் கருப்பு கடை வேணா நம்ம சந்தையில வாங்கலாம். நல்லா கருப்பு குட்டி இருக்கு. மூலக்கடை. இது என்ன விலை வரும்? இருபத்தி அஞ்சு. காய் அடிச்சதா அடிக்காதா? காய் அடிச்ச கடை இருபத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டுமான கடை, பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இதுனா பதிமூணு ரூபா ரேஞ்ச் வரும். நல்ல குட்டி ஜம்முன்னு இருக்கு. இது இருபத்தஞ்சு, அது பதிமூணு. அதே மாதிரி கும்போட இங்க ஒரு கடை வருது. கடை வரத்து கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. ஆனா கொஞ்சம் டேய் டேய் ஆஹ் இந்த கடை என்ன ரேட் வரும்? இருபத்தி ஒண்ணு. எத்தனை பல்லுங்க? ரெண்டு பல் தரோம். இருபத்தி ஒண்ணு. அதே கடாயா? மூளை கடாய். அதே என்ன ரேட் வருதுங்க? இருபத்தொன்னு, பதிமூணு. சரி, இந்த மாதிரி ஆடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? காட்டுக்காரர் தான், வளர்த்தி கொண்டாடுறீங்க. சரி, ஓகே. இது தமிழ் சிங்கம்னு சொல்றீங்க, செல்லுல பாக்குறது. அப்படியே பார்த்தோம்னா அப்படியே நம்ம கருவாய் மாதிரியே ஒருத்தர் நின்னுட்டு இருக்காண்டா. ஓ சல்லா குட்டி கன்னி, கண்ணிலேயே மூளைக்கடாய்
என்ன படத்தை தான் நான் நிற்கிறாங்க.
தான் நிக்கிறேன். பெரிய கடாய். அண்ணன் பேச மாட்டாரு, நான் அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். எல்லாமே வாங்கி கட்டியிருக்காங்க. அது இங்க ஒரு சேலம் கருப்பு கடை இருக்குது. எல்லாம் மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் அண்ணா இல்ல இதெல்லாம் என்ன ரேட் வரும்? என்ன விலை வரும்? பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா வரும். எல்லாமே கடாயா? எல்லாமே பிறவை. இதுல சினையாடு இது ஏதாச்சும் இருக்கா? நல்லா வெட்டுக்கு போறதா, அறுப்புக்கு போறது? சரி சரி. அது என்ன மூணு குட்டி வரைக்கும் ஆடுங்களா? அது அவருதா? மூணு குட்டி இல்ல, நிறைய குட்டி வச்சிருக்காங்க. மூளைக்கடாய் ஒண்ணு பிடிச்சிட்டு போறாங்க. பேச மாட்டாங்க, அதனால அப்படியே போயிடுவாங்க.
அப்படியே அந்த போயிடலாம். ஆனா கொஞ்சம் அப்படியே அப்பா, தரமான ரெண்டு கடாய், மூணு கடாய் பாக்குற நல்ல ஜம்முன்னு இருக்கு. வீடியோ எடுத்துக்கலாமா? வாங்கியிருக்கீங்களா? விற்கிற கொண்டாந்துருக்கீங்களா? விற்கிறதுக்கு மூணு கடாய். இது என்ன ரகத்துல சேருங்க? கரோலி. கரோலி பிரீடு பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. மூணுமே கடாயா ஆடா? ரெண்டு ஆடு ஒரு கடாய். கடாய் நல்லா ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு. இது எத்தனை பல் தரத்துலமா இருக்கு இந்த கடாய்? ஆறு பல்லு. இருங்க ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே மைக்க மாட்டிடுறேன். பாப்பீங்களா? சரி சரி. ஆஹ் இதை எடுத்துடலாண்ணா. கொஞ்சம் அப்படியே இதில் வந்துங்க. கரோலி பிரீட்ல சேர்ற ரெண்டு ஆடு பிளஸ் ஒரு கடாய் கொண்டாந்துருக்காங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டுமான கடாய். கடாயே மூணு மூன்றரை அடி ஹைட்டு வரும்னு நினைக்கிறேன். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். ஆஹ் இப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா இல்ல பண்ணையா?
இல்லை, வளர்த்தி கொண்டு வரோம்.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. இப்போ கரோலி பிரீடு எப்படி உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
நாங்கள் வெளியே ராஜஸ்தான்லேருந்து வாங்க.
ராஜஸ்தான்ல இருந்து இறங்கிருக்கீங்க. ராஜஸ்தான் நாடு வந்து நம்ம ஏரியா கிளைமேட்டுக்கு செட் ஆகுதா?
நம்மளுக்கு செட் ஆச்சுங்க. இப்போ ஒட்டுவர்லேருந்து கொடுக்குறேன்.
கொடுக்குறீங்க. இது வந்து ஈல்டெல்லாம் இறங்கியிருக்கா?
ஆ, இறங்கி.
இது எத்தனை ஈத்து இறங்கியிருக்கும்?
இது அது ரெண்டு ஈத்து போட்டிருக்கு.
இது ரெண்டு ஈத்தா? அதான் அது நடுவில் இருக்கிற ஆடு ரெண்டு ஈத்து போட்டிருக்கு.
ரெண்டு ஈத்து. அதுங்க அதுங்க
இதுங்க ஒரே ஈத்தா.
அது ஒரே ஈத்து தான். ஒரே ஈத்துங்க. அதுக்கப்புறம்
எத்தனை குட்டி போடுமா?
ரெண்டு குட்டி போடுங்க.
ரெண்டு குட்டி போடும்.
ஆமாம்.
ஆ காலம் முதிக்குது. இந்த மாதிரி கராலி பிரீட்ல ஆடு குட்டி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, பண்ணலாம்.
இந்த க பெரிய கடை வந்து என்ன ரேட்டு சொல்றீங்க?
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தி அஞ்சு.
ஆமாம்.
கறி பிடிச்ச எத்தனை இருக்கும்?
ஒரு எண்பது எழுபதுக்கு மேலே இருக்கு. எண்பது தொண்ணூறு பக்கமாக இருக்கு.
எண்பதுக்கு பக்கமா வரும்.
எண்பது.
அப்படிங்க அப்பா. அது ஆடெல்லாம்
ஆடு அது ரெண்டும் சேர்த்து ஒரு அறுபது கிலோ வரும்.
அறுபது அறுபது கிலோ வரும்.
அறுபது கிலோ.
ஆடு என்ன ரேட்டு வரும்?
ஆடு ரெண்டு நாற்பத்தஞ்சு ரூபா.
நாற்பத்தி அஞ்சு வரும். சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Nine three six one six four double three nine six.
ah பேருங்க?
Surya Prasad.
Surya Prasad. சரி ஓகேம்மா. அப்படியே மும்முரமா வேலை பேசிட்டு இங்க பாருங்க, செற தரமான கடை. அண்ணன் பேச மாட்டாரு. இந்த மாதிரி நல்ல தரமான கடை வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். கொஞ்சம் நாந்துக்குமா அந்த அளவுக்கு. செம்பரி. ஆனா இந்த செம்பரி எல்லாம் என்ன விலைன்னா வரும்? செம்பரி என்ன விலை வரும்?
இன்னைக்கு நாற்பத்தாயிரம் சொல்றேன்.
நாற்பத்தி மூணு சேர்ந்து குட்டியோடைங்களா? மூணு குட்டியோட மூணு ஆடு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்றாங்க. சரி, இந்த மாதிரி செம்பரியில ஆடு குட்டி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா? அப்படி உங்க நம்பர் சொல்லிடுங்க.
இப்ப சொல்லுது.
தொண்ணூத்தி மூணு எண்பத்தஞ்சு அறுபத்தாறு முப்பத்தொன்னு.
எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
செவியூர்ல.
செவியூர். எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு பத்து இருபது.
பத்து இருபது உருப்படி இருக்கு. எல்லாம் ஆடு குட்டியும் தான். சரி ஓகேம்மா. அப்படியே பார்த்தோம்னா நம்மால் இங்க சைலண்டா நின்று இருக்கிறாரு. என்ன பெரிய கடாயா வச்சிருப்பாரு. ஆனா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பெருசா வச்சிருப்பீங்க, நீங்க சிறுசா கையில குடிச்சிட்டு இருக்கிறீங்க.
இந்த வாரம் நீ இன்னைக்கு நான் இன்னும் ஏழு நாளைக்கு யாரு மேய்ப்பாங்க?
இரு ஏழு நாளைக்கு
ஒருத்தர் மேய்ப்பாரு காலம்.
மேப்பாறையே காணோம். ஆஹ் இப்போ வந்து இந்த ஆடு வந்து இந்த கடா குட்டிங்களா?
இது பிறவு குட்டி,
ஒண்ணு பிறவா ஒண்ணு கடாயா?
இது கிடாய்.
கடாயி. என்ன ரேட் வருதுங்க
ஆமா, இது பதினாலு வருது.
கடாயி?
ஆமாங்க.
கறி எத்தனை கொடுங்கண்ணா?
கறி ஒரு பதினஞ்சு பதினாறு வரும்.
பதினஞ்சு பதினாறு வரும் கறியே.
ஆமா ஆமாங்க.
ஆஹ் இந்த கடா குட்டி
இந்த கடா குட்டி ஆறு ரூபா சொல்றேங்க.
இது மூட்டு குட்டியா கடா குட்டியா?
மூட்டு குட்டி,
நானும் குழப்பி உங்களையும் குழப்பி. ஆஹ் மூட்டு குட்டி
மூட்டு குட்டி. ஆமா, இதே மூட்டு குட்டி.
தூக்கியே காமிச்சிட்டாருப்பா.
ஆ
சரி,
ஏ ஏழாயிரம் வரும்.
ரெண்டாயிரம் லாபம் தான் தரமாட்டாரு.
வித்தா ஐநூறு போயிருமாட்டு இருக்குது.
அது எத்தனை பல்லுண்ணா?
பல்லு இன்னும் முறிக்கல.
பல்லு முறிக்கல.
ஆமா,
சரி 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 ஓகே. இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
இது வாங்கினா பதினாலுனா கொடுத்துருவே.
ஜோடியா வாங்கினா? ஆ
இது ஒரு அஞ்சு ரூபாய்னா கூட மலாறு பணத்தை வாங்கிக்குவே.
அஞ்சு ரூபாய்னா கூட கொடுத்துடலாம்.
ஏ
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லிருங்க.
double nine four three one eight one six double two.
சரி ஓகேண்ணா.
ஏ இன்னைக்கு நிலவரமெல்லாம் அப்படியே இருக்குது ஆடுகள்லாம்.
இன்னைக்கு நிலவரமெல்லாம் எப்படி போகுது சந்தையில? அப்படியே கிடக்குது, கடையில கிடக்குற மாதிரி.
ஆமா, பாக்குறீங்கல்ல சுற்றுலாவுக்கு எல்லாம் இருக்குது.
சரி ஓகே. கூட்டம் அப்படியே நின்று இருக்கு.
ஏ
சரி ஓகேண்ணா, அப்படியே பார்த்துட்டு வரேன்.
ஏ சரி, வாங்குறீங்க தான் கொடுக்குறீங்க.
கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. மும்முரமா வேலை பேசி எல்லாம் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம்
தலை கிடக்குது அப்படியே.
கொஞ்சம் ஐயா நான் ரெண்டு குட்டியோட ஆடு, அந்த ரெண்டு குட்டி வாங்கிட்டாங்க. சுத்தி சுத்தி காமிக்க வேண்டியதா எதுவும் இருக்கிற மாதிரி இல்லை. எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டின ஆடுகள் குட்டிகள். தீபாவளி வரங்காட்டி கறிக்கு தேவை, கறி தேவைக்கோசரம் ஆடுகள் வரத்து வந்து இன்னைக்கு நிறையவே இருக்கு. ஆமாங்க.
எடுங்க எடுங்க. ஹோட்டல் கடையை பார்த்து எடுங்க.
ஆ வாங்க வாங்க எடுத்துடலாம். நீங்க என்ன ஆடு வாங்க இருக்கீங்களா?
கோழி கோழி
கோழி கோழி வியாபாரியா? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? கல்லியம்பட்டி.
கள்ளிப்பட்டி.
சரி ஓகே.
கோழி.
இது என்ன ரேட் வருதுங்க? கொக்கு வெள்ளை நாலு ஐநூறு. கட்டமூக்கா? சரி ஓகே. ஹோட்டல் கடைக்கு வர்றாரு, சாப்பாடு வாங்கி தர மாதிரியே சொல்றாங்கப்பா. அப்படியே உள்ள வந்தால் உள்ள வந்தால் வந்தாலும் வந்துட்டே இருக்க வேண்டியதுதான். வேண்டாம். சரி, என்ன விலை வரும்? ஆ பத்தொன்பது. இந்த க கடா குட்டி வந்து பத்தொன்பது ரூபா சொல்றாங்க. போயரா? போயர் போயர்ல சேர்றது. கால் வெள் நாலு கால் வெள்ள பத்தொன்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது?
சந்தை நிலவரமெல்லாம் இன்னைக்கு ஒரு சுமார் வந்து
சுமாரா தான் இருக்கு. இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வருங்க?
சொல்றாங்க ஒரு பன்னெண்டு.
ஆ ஆ அவ்வளவு பெரிய ஆடு பத்தொன்பது ரூபா தான் சொன்னாங்க. அது
அது ஆடு பெருசா இருக்கு, இந்த ஆடு
அதுக்குள்ள டார்ச்சரா? இல்ல இல்ல அது வராது, மைக்ல வராது. ஆஹ் இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
அது இருபது ரூபா சொல்றாங்க.
ஆ
ஒரு பதினாலு ரூபாய்க்கு வாங்கலாங்க.
பதினாலு ரூபானா வாங்கலாம். சரி, நீங்க எப்படி ஆடு கொண்டாந்துருக்கீங்களா?
நாங்க ஆடு கொண்டு வந்து வித்துட்டுங்க, வேணா வாங்கி கொடுப்போம்.
வித்தாச்சு, வாங்கியும் கொடுப்பீங்க. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி எட்டு அறுபத்தி நாலு நாற்பத்தொன்னு எண்பத்தஞ்சு ராஜா அந்த நம்பியூர் போட்டுங்க.
சரி ஓகே.
ஆடு வேணும் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
அதுவோ மாடு வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஏன் ஆடு
சரி, அதுக்கும் கான்டாக்ட் பண்ணிடுவாங்க. ஏற்பாடு பண்ண முடியுமா? அதுக்கும் கான்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்க ரெடி பண்ணி தர முடிஞ்சதுன்னா சரி.
ஆமா, அப்படிதான் கேட்பாங்க.
நல்லா பேசுறாங்கப்பா. இதெல்லாம் நல்ல தரமான குட்டி. பேசிட்டு இருக்கேன், நேரம் பேசிட்டு இருக்கேன், என்கிட்ட உள்ள போய் எடுக்க முடியாது, அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். கொடியாடு மாதிரி டைப்ல ஆஹ் இங்க ஒண்ணு நிக்கிறான் பாரு, ஆடு கொடியாடு. அவரை பிடிச்சிடலாங்களா? யாருதுங்க? அவருதான். என்ன கொடியாடுங்களா? கொடியாடு, கொடியாடு குட்டியோட கொண்டாந்துருக்கீங்களா? அது வேற ஆடு. ஈத்து எத்தனை இறங்கி இருக்குண்ணா? நாலு ஈத்து. இது எப்படி வளர்ப்புக்காகுமா அறுப்புக்கா?
வளர்ப்புக்கு மிக்க வெட்டுக்கு மிக்க.
வெட்டுக்கு நிக்கலாம். இருங்க. இது வந்து என்ன ரேட்டு சொல்றீங்க?
பதினாலரை சொல்லுச்சுங்க.
பதினாலரை, பதினேழரை.
ஏழரை. ம் கறி இருபது கிலோ வரும்.
எத்தனை கிலோ கறி விழுகுங்க? இருபது கிலோ வரும். நல்ல தரமான ஆடு, கறி இருபது கிலோ விழுகுங்கிறாங்க. அது செம்மறி எல்லாம்
செம்பிளி எல்லாம் எட்டு ரூபாயா சொல்லுங்க.
எட்டு ரூபா ரேஞ்ச் வருமா? இதெல்லாம் எத்தனை பல்லுங்க?
இதெல்லாம் பால் சேர்ந்து.
பல்லு சேர்ந்தது. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணலாம்.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க. இல்ல சந் இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
நம்பர் பாரு, அப்புறம் கேளு. சந்தை வாங்க வாங்கிக்கலாம்.
சந்தை வர்றதா பெஸ்ட்.
ஆமா, இங்கெல்லாம் காட்டுக்குள்ள வந்து செட் ஆகாது.
சரி ஓகே. சரி சரி. அப்படியே பார்த்தோம்னா கருங்கடா நல்லா பெரிய பெரிய கடாயா கொண்டாந்துருக்காங்க. எடப்பாடி குரூப்பு. என்ன ரேட் வருதுங்க ஒண்ணு?
ஒன்று பதினோரு ரூபா வருதுண்ணா.
பதினோரு ரூபா வருது.
ஆமாண்ணா.
அந்த பெரிய கடை எல்லாம்
வெளியெல்லாம் இருபத்தி ஒரு ரூபா ஒன்றுக்குண்ணா, இருபத்தி மூணு ரூபா ஒன்று, இருபத்தஞ்சு ரூபா ஒன்றுக்குண்ணா.
இந்த கொம்போடு இருக்கிற பெரிய கடை
கும்போட வருது இருபத்தஞ்சு ரூபா வருதுண்ணா.
இருபத்தி அஞ்சு ரூபா வரும்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாண்ணா.
நம்பர் சொல்ல முடியுமா?
ஆ சொல்லலாண்ணா.
சொல்லிடுங்க.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு ஜீரோ ஒன்று எண்பத்தி ஏழு இருபத்தி ஒன்பது.
ஆ இன்னைக்கு இந்த வாரத்துல எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுங்க ரேட்டு?
இப்போ நான் பெரிய கடையானா சின்ன கடையாண்ணா?
சின்ன கடாயில இருந்து பெரிய கடை மட்டும்.
சின்ன கடை பத்து ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுண்ணா.
ஆ
எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபாயில ஆரம்பிக்குது. அதெல்லாம் பொட்டைங்க, அது கடாய்ங்க, இது கடாய்ங்க, இந்த நடக்கிறது கடாய்ங்க.
ஆ எல்லாமே கடாய்.
ஆ கடாய்ங்க.
எட்டு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்கு.
ஆ எட்டு ரூபாயில தர கேட்டால் எட்டு ரூபாயில ஸ்டார்ட், எட்டு ரூபாய் கேட்டால் கொடுத்துடலாங்க.
ஹையஸ்ட்
ஹையஸ்ட் வந்து அது இருபத்தஞ்சு ரூபா சொன்னோம்னா ரெண்டு ரூபா கம்மி இருபத்தி மூணு ரூபா கொடுத்துடலாம்.
இருபத்தி மூணுனா கொடுத்துடலாம்.
ஆமாம், கொடுத்துடலாம். பெரிய கடை.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு ஜீரோ ஒன்று எண்பத்தி ஏழு இருபத்தி ஒன்பதுண்ணா.
பேருங்க?
பேரு சிவாண்ணா.
சிவா. சரி ஓகேம்மா. கருப்பு சேலம் கருப்பு எல்லாமே சேலம் கருப்பு தான். எடப்பாடி குரூப். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப வருஷம் கழிச்சு பாப்ப மாட்டிருக்குது.
ஒரு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் வந்துக்கிறேங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க.
இன்னைக்கு விற்பனையில எப்படி போகுதுங்க சந்தையில?
இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஸ்லோ தாங்க.
ஸ்லோதான்.
ஆமாங்க.
இல்ல தீபாவளி டைமே பீக்ல போயிட்டு இருக்கு, இங்க எல்லாமே டவுன்ல போகுது.
ஆமாம்.
சரி ஓகே. இன்னைக்கு எத்தனை எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க? எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருது?
ஆடு இருபது ஆடு கொண்டாந்தாங்க, பாஞ்சு ஆடு இருக்குது.
பாஞ்சாடு இருக்கு, அப்படியே நிக்க மாட்டிருக்கு.
ஆமாம்.
சரி சரி. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க. இந்த மாதிரி கருப்பாடு வேணா கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு எழுவத்தெட்டு எழுவத்தஞ்சு நாற்பத்தி நாலு.
ஆ சரி ஓகே. அப்படி பாத்தீங்கன்னா எல்லாமே கொடி கிராஸ் இந்த மாதிரி ஆடுகள் நிறைய விற்பனைக்கு வரும். பெரிய ஆடுகளை முதல்ல கவர் பண்ணணும். நல்ல தரமான கிடாய். உங்களுதா? அவருதா? டேய் பிடிக்காதடா. கிடா நல்லா ஜம்முன்னு இருக்கு. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. ஆ இது என்ன விலை வரும்? இருபது ரூபா. கறி எத்தனை இருக்குண்ணா அதுல?
முப்பத்தஞ்சு இருக்குண்ணா.
முப்பத்தஞ்சு கிலோ கறி எவ்வளவு வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமா, நான் வளர்த்தி கொண்டு வருவேன்.
ஆஹ் இது மாதிரி எத்தனை ஆடுகள் கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு அஞ்சு கடை இருக்கு.
அஞ்சு கடா இருக்கு. பல்லு
ஒரு வருஷம் இருக்குண்ணா. நாலு பல்லு.
ஒரு வருஷம் தான், இன்னும் பல்லு போடல.
இல்ல நாலு பல்லு இருக்கு.
நாலு பல்லு.
நாலு பல்லு.
சரி சரி. இந்த இது போக அஞ்சு இருக்குன்னு இருக்கீங்க. உங்க நம்பர் தர முடியுமா? இந்த மாதிரி கடை வாங்குறதுக்கு இல்ல சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
ஆ சொல்லலாம்.
சொல்லிருங்க.
அறுபத்தி மூணு அறுபத்தி ஒன்பது ஜீரோ ஏழு அறுபத்தி ஒன்று அறுபத்தி மூணு.
ம். ஆஹ் எந்த ஏரியாங்க நீங்க?
நாங்க காளி வளையம்.
காளிபாளையம்.
ஆமா.
சரி ஓகே. போயிருவோம். ஐயா வணக்கம். இன்னைக்கெல்லாம் வியாபாரம் எப்படி போகுதுங்க?
வியாபாரமெல்லாம் தீபாவளிக்கெல்லாம் ஜ- கையில பிடிச்சிருந்தாங்க.
தீபாவளிக்கு தீயா பரவிட்டு இருக்குதுங்கிறீங்களா?
ஆமா ஆமா.
எல்லாம் அப்படியே தேக்கமா கிடக்க மாட்டிருக்கு,
ஏக்கமா இல்லைங்க, என்னதெல்லாம் வித்துக்கிட்டே தான் இருக்குது.
வித்துக்கிட்டே தான் இருக்கு.
ஆமா.
சரி சரி. இது என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாம் வருது ஒன்று பதினேழு ரூபா வருது, ரெண்டு முப்பது ரூபா வருது.
ஆ இது பொடுசு ரெண்டு முப்பது ரூபா வரும்.
ஆ,
இந்த சாரத்துல எல்லாம் வாங்கினாங்க
அதெல்லாம் பதிமூணு ரூபாயில வருது.
பதிமூணு ரூபா ரேஞ்சு வரும்.
ஆ
சரி, இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
ஆ ஆ போடு. எங்க வேணாலும் வாங்கிக்கலாம், இன்னைக்கு கூட வர சொல்லுங்க. வித்து ஆ வித்து விடுறோம்.
இன்னைக்கே நேரடியா வந்து வாங்கிக்கலாம். சரி சரி ஓகேங்க. ரொம்ப மைக்கை மட்டும் எடுத்துக்கிறேங்க.
சரி சரி. ஆ சரி.
பெரிய தரத்துல ஆடுகளும் வந்திருக்கு. அது போக கிடாய்களும் நிறைய வரத்து இருக்கு. ஆஹ் வீட்டுக்கு தேவையான ஆடுகள் வேணாலும் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். பாருங்க, அதெல்லாம் பெரிய சைஸ். இதெல்லாம் வேலை முடிச்சு கட்டி வச்சிருக்காங்க. அப்படியே தள்ளி செம்பரி. எங்கப்பா இன்னைக்கு ஆடெல்லாம் தேக்கமாவே தாங்க கிடக்குது. விற்பனை அந்த அளவுக்கு பெருசா இல்லை.
சும்மா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. ஐநூறு சேர்த்து கொடுத்து கைத்த புடுங்கிட்டே போயிடுவாரு. அடேங்கப்பா. ஆனா இதை எடுத்துக்கலாமா? மோழியாடு கிடைக்காத அவ்வளவு சீக்கிரம். இருங்க, எந்த மோளையாடு கொண்டாந்துருக்காங்க? மோழியாடு எந்த ஏரியால இருந்து கொண்டாந்துருக்காங்க?
சுல்தான்பேட்டை ஏரியாண்ணா.
சுல்தான்பேட்டை மோழிக்காதுல சேர்றது.
ஆமாங்க
என்ன எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா, இது நாலு மாசம் குட்டிண்ணே.
நாலு மாசம் குட்டி.
ஆ அண்ணா, இது அஞ்சு ரூபாய்னா கொடுத்துடலாண்ணா.
என்ன ரேட்னா வருது? அஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம். கடா குட்டியே பறவையா?
பிறவைண்ணா
பிறவை குட்டி. கொஞ்சம் இப்படி திருப்புங்க. அஞ்சு ரூபாய்னா கொடுத்துடலாங்கிறாங்க. பிறவை குட்டி மோழியாட்டுல சேர்றது.
இருக்கிறேங்க.
மோழி காது அஞ்சு ரூபா சொல்றாங்க.
இது அஞ்சு ரூபா சொல்லுதுமா, கேளுங்கம்மா. இல்லையம்மா.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி ஆடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
சரி ஓகே, நன்றிங்கம்மா. ஆ கான்டாக்ட் பண்ணலாண்ணா.
நானா? நான் எங்கேங்க எச்சா போடுறேன்?
போடுறாங்க, அதுல போடுறாங்க, பஞ்சாயத்து
அவங்க அவங்க சொல்ற விலையை தாங்க நான் போட்டு இருக்கிறேன்.
அஞ்சு ரூபா சொன்ன அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறேன்.
அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறீங்களா?
இல்லை ஆ
பேரம் பேசுறீங்களா? நாலு ரூபா மூணு ரூபாய்க்கு கேட்பீங்க. அதை சொல்ல முடியாது இல்ல. இப்படிதான் இப்படி தாப்பா நம்மளை கழுவி கழுவி ஊத்துறாங்க சந்தைக்குள்ள. இதனால ஏதோ பெரிய வீடியோ எடுக்காமயே இருந்ததுனால. சிரோகி Tamilsingam சிரோகி பிரீடெல்லாம் நிறைய வந்திருக்கு. இவங்க வந்து அதிகமா பேச மாட்டாங்க, அதனால காமிச்சிட்டு போயிடலாம். அப்படியே அந்த வளர்ப்பாடுகள் இருக்கிற இடத்துக்கு போயிருவோம். இதெல்லாம் வளர்ப்பாடு குட்டியோட கொண்டாடுறது. இது வேறயா? உள்ள வந்தோடனே பஞ்சாயத்து ஓடு மட்டும் இருக்கு. அப்படியே கொஞ்சம் ஆஹ் வளர்ப்பாடு குட்டியோட இருக்கிற ஆடுகள் எல்லாமே நம்ம ஆள்கிட்ட போயிடணும்.
கேக்குறாரு, குட்டி அஞ்சு ரூபாய் மணி கேக்குறாரு. குட்டி தொட்டு பாரு, புடுக்க சொட்டு.
இருக்கு
உனக்கு சிறுசாவா இருக்குது.
மைக் மைக் பயப்படாதீங்க.
வாங்க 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 வாங்க. பாருண்ணா, ஒரு வய ஒரு உள்ள, ஒரு வய ஒரு உள்ள.
ஒரு பையன் ஒரு புள்ள.
நான் பத்து ரூபா சொன்னேன் அண்ணா, நீ கேக்குற கேள ஒரு அண்ணனை வந்து பதினெட்டு ரூபாய்க்கு கொண்டு வர சொன்னேன் அண்ணா.
ஆ ஆ
குட்டி ஓடுற பாரு, மாறு வீட்டுல கொண்டு வா, கொண்டு கொண்டு கொண்டாடா.
குட்டியே மேய்ச்சல் தரத்துக்கு வந்துருச்சாட்டு இன்னும் பால் ஊட்டிட்டு இருக்கு.
ஆ குட்டி வேறு அருமையா இருக்கணும். பால் அசை போட்டு பால் கொடுக்கணும்.
ஆ, இது வந்து என்ன ரேட்டு சொல்றீங்க?
ஆ அண்ணா பத்தொன்பது ரூபா சொன்னேன்.
ஆ
அண்ணனு சொல்லிவிட்டு பதினெட்டு ரூபாய்க்கு அண்ணன் பாஞ்சு ரூபாய்க்கு கேட்கறேன். உருப்படி மூணுண்ணா.
மூணு உருப்படி இருக்கு.
ஆ
இந்த சைஸ் குட்டியே ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு பக்கம் போயிட்டு இருக்குது இப்போ.
குட்டி குட்டி ரெண்டையுமே பதினோரு ரூபாய்க்கு கேட்கறாங்க. பிரிக்கூடாதுன்னு பாக்குறேன். அண்ணா எவ்வளவு கொண்டாடுறீங்க?
அவர் அவ்வளவுதாங்க, அப்படியே போயிட்டாரு.
இங்க வாங்க. கே கே பாருண்ணா, இன்னும் அங்க முன்னாடி இருக்கு இருக்குது.
சரி அடுத்துண்ணா அந்தல் இருக்கா?
ஆ வந்துடுறேன், இருக்குது, பார்த்துட்டு வந்துடுறேன் அண்ணா.
சரி ஓகே, நான் அப்படியே எடுத்துட்டு வர்றேன், வாங்க அப்படியே போட்டுக்கலாம்.
இது இது கேட்டு போங்க.
இதுங்களா?
ம் பா பாஞ்சு ரூபாய்க்கு பதினாறு ரூபாய்க்கு பதினேழு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அதான் நீங்க தான் எவ்வளவு சொன்னீங்கல்ல.
நாலு பேர் ரொம்ப கேட்குறாங்க. ஏன் கேட்குறேன்னு சொல்ல முடியும்.
ஆ
கே பா நம்பர் தரேன்,
சொல்லிருங்க. இந்த குட்டி வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க அண்ணா.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி ஏழு நாற்பது நாற்பத்தஞ்சுங்க.
ம்
இன்னொரு சொல்லிட்டா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி ஏழு நாற்பது நாற்பத்தஞ்சு. பெருந்துறைங்க, திருவாங்கடம்பளை. என் பேர் சின்னசாமிங்க.
சின்னசாமி.
இது எடுத்துக்கிட்டீங்களா?
சரி ஓகே, அப்படியே நான் உள்ள ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேங்க.
எடுத்துக்க எடுத்து.
அப்படியே இந்தல வந்தோம்னா நல்ல பெரிய சைஸ்ல ஒரு ஆடு, ரெண்டு குட்டி மூணு குட்டியோட இருந்துச்சு.
ஆ, இது வீடியோ எடுத்துக்கலாமா? வேண்டாம், அப்புறமேல் பாத்துக்கலாம். கவர் தர மாட்டாங்க, நம்ப மாட்டாங்கல்ல, தர மாட்டாங்க கவர் எப்பவுமே. எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க வியாபாரம். ரெண்டு குட்டி மூணு குட்டி வர்க்க ஆடுகள் எல்லாமே. ஆள் யாரும் பேசுற ஆளு இல்லை. ஏ கொஞ்சம் நகரு நகரடி கேட்போம். அண்ணா, இது என்ன ரேட்னா வரும் ஆடு குட்டிமா? ஆடு குட்டி என்ன விலை வருங்க? இருபது ரூபா. இருபது ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க ஆடு குட்டி.
எவ்வளவு சொல்லு பெருசு?
சொல்ற பதினேழு சென்னையாடு. ஏய் முட்டிடாத. ஓகே, இந்த பதிவு நம்ம இதோட இது வந்து பதினேழு ரூபா சொல்றாங்க ரேட்டு.
ஏய், நீ தான்டா டிரைவர்.
இது வீடியோ எடுத்துக்கலாமா? கெல்டாடு இருந்துட்டு போகுது. மூணு குட்டி வரைக்கும் தானே. நல்ல இடம் எடுங்க. காமிச்சு காமிச்சு எனக்கு மாட்டி விட்டுறாதீங்க அப்படிங்கிறீங்களா? அவ்வளவுதான். சரி ஓகே, அப்படியே நம்ம பதிவு முடிச்சிடலாம். எல்லாமே குட்டி ஆடு வர்க்கமா தரமான வர்க்கமா பார்த்து வாங்கிக்கலாம்.
தொலைச்சிட்டு இதை வந்து.
இன்னைக்கு வந்து ஆடுகளும் வரத்து நிறையவே இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாமே பெரிய பெரிய ஆடுகள். இந்த பதிவு வந்து நண்பர்கள் பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். செம்பரி.